ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. நடிகர் கவுண்டமணி அவர்களோட மனைவி இறந்து போயிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடிகர் கவுண்டமணியோட மனைவி சாந்தி அவங்களுக்கு 67 வயதாகுது. அவங்க இறந்து போயிருக்காங்க. தமிழ் சினிமால மூத்த காமெடி நடிகர் கவுண்டமணி அவருக்கு வயது 85 ஆகுது. பாரதி ராஜாவோட 16 வயது நிலை படத்து மூலமா தான் ரொம்பவே பிரபலமானாரு அப்படின்னே சொல்லலாம். 45 வருஷங்களுக்கு மேலா சினிமால பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு நடிகர் கவுண்டமணி அவர்கள். செந்திலோட சேர்ந்து நிறைய காமெடி பண்ணியிருக்காரு. அது இன்னைக்கு வரைக்கும் பார்த்தாலும் நமக்கு வயிறு வலிக்க சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு சூப்பரான காமெடி அப்படின்னே சொல்லலாம். அன்றைய ரஜினி கமல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இளம் தலைமுறை நடிகர்கள் வரைக்கும் நடிச்சு அசத்தியிருப்பாரு நடிகர் கவுண்டமணி. அப்பப்போ ஹீரோவாகவும் நடிச்சிட்டு வராரு. கவுண்டமணி மனைவி சாந்தி அவங்களுக்கு 67 வயதாகுது. அந்த காலத்திலேயே கவுண்டமணி அவரோட மனைவி சாந்தியை காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சில வருஷங்களா உடல்நலக் குறைவு காரணமா அவங்க சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க சாந்தி அவர்கள். ஸோ சிகிச்சை பலன் இல்லாம இன்னைக்கு அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. இது நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கவுண்டமணி தம்பதியருக்கு 2 மகள்கள் இருக்காங்க. சாந்தியோட உடல் சென்னை தேனாம்பேட்டையில இருக்க அவரோட வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இறுதி சடங்கு இன்று மாலை இல்லைன்னா நாளை காலை நடக்கும் அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. இது கவுண்டமணியோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திரை பிரபலங்களும் சரி, அவரோட ரசிகர்கள் நிறைய பேர் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.